அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வருகிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தீபாவளி அன்று லட்சுமி குபேர பூஜை செய்வதற்கான நேரம், அதை எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக லட்சுமி குபேரர் பூஜையை வந்து நம்ம வீட்டில் செய்யும்போது செல்வம் பெருகிடும். வந்து நமக்கு வந்து இந்த பூஜை செய்வது ரொம்ப எளிமையாக செய்யலாங்க. ஆனால் இதனுடைய பலன் வந்து நமக்கு அதிகமாகவே இருக்கும். பொதுவாகவே வந்து குபேரர் வந்து செல்வத்தை இழந்து இந்த தீபாவளி நாள் அன்று வந்து லட்சுமி குபேரர் பூஜை செஞ்சு செல்வத்தை பெற்றார். லட்சுமி தேவியை வணங்கி அவங்கிட்ட இருந்து அந்த செல்வத்தை, இழந்த செல்வத்தெல்லாம் பெற்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு திங்கட்கிழமை மாலை 4 மணிக்கு அமாவாசை தேதி ஆரம்பிக்குங்க. அதுக்கு மேலே ஒரு 5 மணிக்கு பூஜை மாடத்தை எடுத்து வச்சு அதில் லட்சுமி குபேரர் படம் இருந்துன்னா அந்த படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு 2 சைடும் குத்து விளக்கு ஏற்றணும். குத்து விளக்கு ஏற்றிட்டு இந்த படத்துக்கு முன்பாக பெரிய வாழை இலை வைத்து அதில் நவதானியங்கள் தனித்தனியாக பரப்பி வைக்கணும். அதாவது 9 வகை நவதானியங்கள் இருக்கும். அதை தனித்தனியாக பரப்பி வச்சு நடுவில் சுத்தமான தண்ணீர் நிரப்பிய ஒரு செம்பு வைக்கணும். அதில் மஞ்சள் அந்த செம்பில் இருக்க தண்ணீரில் மஞ்சள் கலந்து மாவிலை சொருகி அதன் மேலே ஒரு தேங்காய் வச்சிடணுங்க. வச்சுட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் நல்லா அலங்கரிச்சிடணும். பின் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி பிள்ளையாரையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. முதல்ல குலதெய்வத்தை வேண்டிட்டு, அதுக்கப்புறம் விநாயகரை வேண்டிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம பக்கத்தில் இருக்க ஏதாவது காவல் தெய்வத்தினுடைய அனுமதியும் பெற்றுக்கிட்டு பின்ன முழு முதற் கடவுளான விநாயகரையும் வணங்கி நம்ம வந்து பூஜையை தொடங்கிடலாங்க. அடுத்து ஒரு பலகை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த படத்தை வச்சுக்கோங்க. இந்த படம் இருந்ததுன்னா அந்த படத்தை வச்சுக்கோங்க. அதாவது இந்த எந்திரம் இப்போ பார்த்தீங்களா, இந்த நம்பர் போட்ட எந்திரம் படம் இருந்ததுன்னா அந்த படத்தை வச்சுக்கோங்க. அந்த படம் இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, அதில் வந்து இந்த எந்திரத்தை கட்டத்தால், அதாவது குங்குமத்தால் வரைஞ்சி அரிசி மாவுனால் இந்த எழுத்தை எழுதுங்க. குங்குமத்தால் இந்த கட்டத்தை வரைஞ்சிட்டு அரிசி மாவில் எழுத்து எழுதிட்டு ஸ்ரீ ஸ்ரீ அப்படிங்கிற எழுத்தையும் நீங்கள் மஞ்சள் பொடியால் எழுதி வச்சுக்கோங்க. அந்த எழுதி வச்சுட்டு அப்புறம் வந்து பக்கத்தில் வந்து கொஞ்சம் நாணயம் வச்சுக்கிடுங்க. அதாவது 1 ரூபா நாணயம்னா இருந்தாலும் சரி, 5 ரூபா நாணயமாக இருந்தாலும் சரி, அதை வந்து இந்த ஒவ்வொரு கட்டத்துலேயும் நீங்கள் வைங்க. வச்சுட்டு அப்போ வந்து குபேரருடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு இப்போது பூஜைக்கு தேவையான உதிரி பூக்கள், அதாவது மல்லிகைப்பூவாகட்டும், நல்ல மணமுள்ள பூவை உதிரி பூவை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக அப்படின்னு 108 தடவை பூக்களை கொண்டு நம்ம வந்து அந்த லட்சுமி குபேரரை வந்து வந்து அப்படியே அரிச்சித்து அரிச்சித்து நம்ம வந்து அந்த கட்டை, இந்த கட்டை எழுதி வச்சுருக்கீங்களா, அது மேலே போடணும். போட்டுட்டு நெய்வேத்தியமாக அவல், பொதுவாக வந்து குபேரருக்கு ரொம்ப அவல் வந்து இஷ்டம். அது கொண்டு அவலில் செய்த பாயாசம், பால் பாயாசம் இதெல்லாம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இந்த இப்படி தட்டில் ஒவ்வொரு தடவையும் அந்த லட்சுமி குபேர நமக நமகன்னு சொல்லி அந்த நாணயத்தை நம்ம அந்த தட்டில் போடும்போது அந்த சவுண்டு, சில்லறை சவுண்டு வந்து நல்லா கேட்கணுங்க. பொதுவாக குபேரருக்கு வந்து சில்லறை சவுண்டு எழுப்பும்போது அந்த இடத்துல குபேரனுடைய அருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது நல்ல சில்லறை சவுண்டு கேட்குற மாதிரி நல்ல சவுண்டு போட்டு அந்த நாணயத்தை ஒரு தாம்பாளத்தட்டில் பூஜை முடித்து முடித்து போடுங்க. போட்டுட்டு இதெல்லாம் எடுத்து 9 இல்லை 108 நாணயம் வச்சுக்கலாம். அது உங்கள் வசதியை பொறுத்து. நான் சொன்ன மாதிரி 1 ரூபா நாணயமாக இருக்கலாம், 5 ரூபா நாணயமாக இருக்கலாம், 10 ரூபா நாணயமாக இருக்கலாம். எதனாலும் நம்ம வசதியை பொறுத்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இது போல் செஞ்சுட்டு பின்ன அவருக்கு பிடிச்ச அவல் பாயாசம், தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாமே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பழம் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுட்டு மனதார குபேரரை வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமியை போற்றி, மங்களலட்சுமியை போற்றி, தீபலட்சுமியை போற்றி, திருமகள் தாயை போற்றி, அன்னலட்சுமியை போற்றி, கிரகலட்சுமியை போற்றி, நாராயணலட்சுமியை போற்றி, நாயகி லட்சுமியை போற்றி, ஓம் குபேர லட்சுமியை போற்றி அப்படின்னு நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அந்த உதிரி பூ எடுத்து குபேர எந்திரத்தில் இருக்க ஒவ்வொரு கட்டத்துலையும் போடுங்க. அப்படியே போட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நான் நமக்கு வந்து சகலவித செல்வங்களும் வரணும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகணும்னு சொல்லி வேண்டிட்டு மனதார தூப தீபமெல்லாம் காட்டிட்டு நீங்கள் வந்து பூஜையை முடிச்சுக்கலாம். அடுத்து இந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் அந்த நாணயங்களை எடுத்து ஒரு பச்சை கலர் பட்டு துணியில் வந்து நீங்கள் அந்த நாணயங்களை போட்டு நீங்கள் வந்து பீர்வாவில் எங்கே நகை வைப்பீங்களோ, பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த காயின்ஸை வச்சுருங்க. மனசார நீங்கள் வந்து அவரை வழிபாடு செஞ்சுட்டு இந்த காயின்ஸை நீங்கள் அந்த இடத்துல வைக்கும்போது நம்ம வீட்டில் செல்வ நிலையும் பெருகும், நம்ம வருமானத்திற்கு என்னென்ன தேவையோ அந்த வழியும் நமக்கு பிறக்குங்க. இது போல் நீங்கள் தீபாவளி லட்சுமி குபேரர் பூஜையை இந்த நேரத்தில் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும்னு நானும் லட்சுமி குபேரரை வேண்டிக்கிறேங்க. முடிஞ்சால் நீங்கள் ஒவ்வொரு வேலைக்கிழமை கூட செய்யலாம் இந்த லட்சுமி குபேரர் பூஜையை. ஆனால் அப்படி முடியாத பட்சத்தில் இந்த தீபாவளி அன்னைக்கு நீங்கள் கண்டிஷனாக செய்யுங்க. செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகும். பின்ன வீட்டில் பாயாசத்தை வீட்டில் இருக்கவங்கெல்லாம் அந்த நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்குங்க. இதுதாங்க லட்சுமி குபேரருடைய பூஜை. இந்த பூஜையை செய்து உங்களுக்கு சகலவித செல்வ சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும்னு நானும் வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.